ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா 10 ரூபா நெத்திலி கருவாடு பாக்கெட்டில் தான் 3 வாங்கியிருக்கோம். இந்த 3 கருவாட்டையும் போட்டு புளி ஊற்றி கத்திரிக்காய் பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமைக்கலாமாக்கு? சமைப்போமா? அப்படி வாங்க சொந்தங்களே, சமைக்கலாம். சொந்தங்களே, நம்ம உலைய வச்சாச்சு, உலை கொதிச்சு வரட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சொந்தங்கள் ஒருத்தவங்க நமக்கு வந்து கொடுவா கருவாடு அனுப்பியிருந்தாங்க. அதை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சொந்தங்களை பார்த்துட்டு வந்துடுவோம்.
சொந்தங்களே, நம்ம சொந்தங்கள் பிரியப்பட்டு அவங்க பார்க்கக்கூடிய ஒரு சில யூடியூப் சேனல்களில் கருவாட்டு வியாபாரம் பண்ணுறாங்க உள்ள அவங்கள்ட்ட கொடுவா கருவாடு வாங்கி நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த கொடுவா கருவாடு வந்து கிலோ 1500 ரூபாய்க்கு மேலே விற்பனை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு அரை கிலோவோ ஒரு கிலோவும் தெரியலை. இந்த ஒரு பாக்கெட் வாங்கி நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த கருவாடு வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. என்ன காரணம்னா இந்த கருவாடை ஓப்பன் பண்ணவே முடியலைங்க, அவ்வளோ நாத்தம். கருவாடுன்னு சொல்கிறது வந்து மணத்தை தான் தரணும், நாத்தத்தை தரக்கூடாது. அந்த அளவுக்கு வீசுதுங்க கருவாடு.
ஸ்மெல் வருது.
இப்போ ஒரு பொடி கருவாடுனா உப்புல ஊற வச்சோம், காய வச்சோம், ஒன்றுமே தெரியாது. பெரிய கருவாடுகளை பொறுத்த வரைய முழுக்க வந்து உப்பும் போடணும், மஞ்சப்பொடியும் போடணும். அப்போந்தான் அந்த கருவாடுடைய மனம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சில யூடியூப் சேனல்களுக்கும் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து உங்களுடைய பிஸ்னஸை மேலோங்கி கொண்டு போகிறீங்க. ஆனால் உங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தரமான ஒரு பொருளை கொடுங்க. அவங்க உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்கிடுவாங்க? 10 கிலோ, 20 கிலோ, 30 கிலோன்னு வாங்குவாங்க. ஒரு ஆசைப்பட்டு 1 கிலோ, அரை கிலோ ஏதோ நம்ம விரும்பி பார்க்குறோம், அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க. இவ்வளோ ஒரு மோசமாக இருக்குங்க கருவாடு. விலை குறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல, டாப்பில் வச்சு விற்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட கொடுவா கருவாடை எப்படி பதம் பார்க்கணும்? ஆனால் எனக்கு கீழே ஓட மனசு வரல, அந்த அளவுக்கு நாத்தம், எடுத்து சமைக்கவே தோண மாட்டேங்குது. ஆனால் அனுப்பிவிட்ட சொந்தங்கள் வந்து என்ன ஒரு இதில் அனுப்பியிருப்பாங்க நமக்கு. ஒவ்வொரு நாளுமே இந்த பொடி வகையான மீன்கள், பொடி வகையான கருவாடு தானே இவங்க சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விலை உயர்ந்த ஒரு கருவாடு நம்ம வாங்கி கொடுக்கணும், அதை அவங்க சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தானே அவங்களுக்கு ஆசைகள் இருக்கும். ஆனால் அவங்க அனுப்பி விட்டு நம்மளுக்கு வேஸ்ட்டாக போயிட்டு, ஆனாலும் அவங்க அனுப்பி விட்டு நம்மளுக்கு வேஸ்ட்டாக போக நான் விட மாட்டேன். நம்ம அப்படி ஆளும் கிடையாது. இப்போ இந்த கருவாடை ஒரு நல்ல குவாலிட்டியாக நம்ம மாற்றி சமைச்சு சாப்பிட போகிறோம். என்ன ஜெனி, இன்னைக்கு இந்த கருவாடை தான் நம்ம சரி பண்ண போகிறோம்.
சமைச்சிரும்.
வாங்க.
சொந்தங்களே, இந்த கருவாடை வந்து நம்ம ஓப்பன் பண்ணவே கிடையாது. ஓப்பன் பண்ணவே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ண வந்து எங்களால் தாங்க முடியலை. இந்த கருவாடத்தை இப்போ நம்ம சரி செய்ய போகிறோம் சொந்தங்களே. மஞ்சப்பொடி போட்டுக்கிறோங்க, தண்ணி ஊற்றிக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம கொடுவா மீனில் வந்து மஞ்சள் பொடி போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு வந்திருக்கோம். அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு உலையுமே கொதிச்சிட்டு நம்ம அரிசியை போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம அரிசியை போட்டாச்சு. நம்மளுக்கு சோறு வெந்து வர்றதுக்குள்ள புளி ஊற்றி கத்திரிக்காய் தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, நம்ம புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி 50 கிராம் புளி எடுத்துருக்கோம். ஊற போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம புளியை ஊற போட்டாச்சு. புளி ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளியை வெட்டி எடுத்துக்கிறோங்க. வெட்டும். சொந்தங்களே, நம்ம புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணுறக்காண்டி எல்லா பொருட்களையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிடாச்சு. சோறுமே நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. வடிச்சுக்கிறோங்க. புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணுறதுக்கு சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் கத்திரிக்காயும் இந்த எண்ணெயிலே வதக்கிக்கிறோம்.
நல்லா எண்ணெயிலே தக்காளி வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம் வதங்கி வரட்டுங்க. சொந்தங்களே நம்ம ஊறப்பட்ட புளி நல்லா ஊறி வந்துருச்சு. இதோட கரைச்சி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே இந்த எண்ணெயிலே தக்காளி வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே புளி ஊற்றி கத்திரிக்காய் நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சு. கருவாட்டை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே ஒரு கை கருவாடு கூட இல்லைங்க. இது 30 ரூபா. உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். நல்லா வத்தி வரட்டுங்க. சொந்தங்களே நம்மளுக்கு புளி ஊற்றி கத்திரிக்காய் நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். நம்ம கொடுவா கருவாடை ஊற போட்டோம்ல மஞ்சள் பொடியில், அதை சுத்தம் பண்ணி காய போட்டுக்கிறோங்க. என்னம்மா சொந்தங்களே மஞ்சள் பொடியில் நம்ம தண்ணியில் ஊற போட்டோம்ல கருவாடு அப்படி ஸ்மெல்லாம் மாறிட்டு இப்போ சுத்தமாக கழுவி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே இப்போதாங்க கருவாடு கருவாடு கணக்காக இருக்குது. கருவாடு கவரோடு வரும்போது அவ்வளோ ஒரு நாத்தம், சமைச்சே சாப்பிட முடியாது. இந்த கருவாட்டை ஒரு தண்ணி ரெண்டு தண்ணியிலே தான் கழுவுற மணி நீங்கள் வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. ஒரு தடங்கட தண்ணியில் கழுவி இருக்கும் சொந்தங்களே. இப்போ இந்த கருவாடு இன்னுமே மணமாக இருக்கிறக்காண்டி மஞ்சள் பொடி போட்டு விரவி காய போட்டுக்குருவாங்க. கருவாடை போடுவோமா? காய போடுவோமா?
ஆள் அறுவாடு என்னம்மா காஞ்சா தான் சாப்பிட முடியும். வாங்க காஞ்ச சொந்தங்களே, நம்மளோட சமையல் வேலையே முடிஞ்சிட்டுங்க. எங்களுக்கு பஸ்ஸையும் எடுத்துட்டு இப்போ குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுமாக்கு
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சொந்தங்களே,
நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய வேலை வந்து புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சு அவிச்ச முட்டை வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்தான் சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சது சொந்தங்களே.
சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடு. 30 ரூபாய்க்கு கருவாடு வாங்கியிருக்கோம்.
சொந்தங்களே எல்லாருமே வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து வந்து பார்த்துருப்பீங்க. இது கடைசி பாயிண்ட் தான். நம்மளுடைய கருவாடுடைய செய்முறை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
அவங்க கொடுத்த விடையில அது கருவாடு கணக்கா இருந்துச்சு. அத்தாடி,
சரியான வீச்சம். என்னக்கா என்னடா தங்கம், சாப்பிடு, அள்ளி சாப்பிடு.
இவ்வளவு நாள் நம்ம வீட்டுக்குள்ள அது கொழுவே தான் கிடச்சு. இன்னைக்கு புளி ஊத்தி கத்திரிக்காய் வைக்க கருவாடு வாங்கையில அந்த கருவாடு எடுத்து சுத்தம் பண்ணி போட்டாச்சு. இப்பதான் மனமா இருக்கு சொன்னாங்களே. இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன பேசல அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பிடுங்க. தண்ணியா?
ஃபஸ்ட்டு எங்களை பிடிச்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல ஒரு சில சொந்தங்கள், அவங்க எல்லாத்துட்டையுமே நான் கால் வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நேற்று லைவ்ல வந்து பிடித்த சொந்தங்களும் இருந்தீங்க, பிடிக்காத சொந்தங்களும் இருந்தீங்க. ஆனால் நான் வார்த்தைகளை பயன்படுத்திட்டேன். நம்ம சேனலில் சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் ரொம்ப பொறுமையாக போய்கிட்டே இருந்தேன். நானும் ஒரு மனுஷன் தானே சொந்தங்களே, உங்களை மாதிரி தானே. லைவுக்கு முன்னாடி யார் உட்காந்துருக்கா? என் மனைவி. அந்த கமாண்டை யார் படிக்கா?
அவளை தொட்டு தாலி கட்டின புருஷன் என் மனைவியை ஒரு சில பேர் பேச விட்டுட்டு என்னால் எப்படி சொந்தங்களை கடந்து போக முடியும்? அப்படி உங்கள் வீட்டுக்காரவங்க இருந்துருவாங்களா? இருக்க மாட்டாங்கல்ல. நானும் ஒரு மீனவன் தானே, கடற்கரை ஓரங்களில் எவ்வளோ லோக்கலாக பேசியிருப்பேன். ஆனாலும் ஒரு சோசியல் மீடியாக்குள்ளே வந்துட்டோம், ஒரு ஒழுக்கமாக நடந்துக்கிறணும், ஒரு மான மரியாதையை நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி தான் எவ்வளவோ கோபங்கள் வந்தால் கூட வார்த்தைகளை நான் விட மாட்டேன். ஆனால் நேற்று நான் வார்த்தைகளை விட்டேன். அது எத்தனை பேருக்கு காயப்பட்டுச்சோ எனக்கு தெரியலை. ஆனால் உங்களை கால் வணங்கி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சொந்தங்களே. என்ன சொல்லுங்க, சாப்பிடுங்க தாலி சாப்பிடுங்க தாங்க. இந்த கத்திரிக்காய், அந்த புளி ஊற்றி கத்திரிக்காயில அந்த கத்திரிக்காய் கிடக்கு சொந்தங்களே.
என்ன வேணும்?
இந்த கத்திரிக்காய் அப்படியே அந்த சாப்பாடோட பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பாடை.
30 ரூபாய் கருவாடை பார்த்தீங்களா? ஒரு கையளவு கூட கிடையாது.
ஒரு பாக்கெட் 10 ரூபா.
என்னத்தா என்ன சாப்பிடுங்க. ம் வாங்க, ம் சாப்பிடுங்க.
ரொம்ப அநியாயம் பண்ணுது சொன்னாங்களே. புளி ஊத்தி கத்திரிக்காய் வைக்கிறது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா சொந்தங்களே?
என்னத்த
சிம்பிளாக தான் இருக்கும், சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சொந்தங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தவங்களாம் இது டம்ளர்ல பருத்தி பழங்கணக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, இது புதுசாக இருக்கு அப்படின்னு. நல்லா இருக்கும் சொந்தங்களே. கத்தரிக்காய் தான் இதுக்கு மெயின். அப்படியே வெந்து அதில் கொல கொலன்னு குழஞ்சிருக்குமா, இது விரவி சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாட்டு சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே. சாப்பிட வந்து வேற லெவலில் இருக்கும்.
எந்த பொடியும் சேர்க்கணும் அவசியமே கிடையாது. கரைச்ச புளி, கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, கருவாடு, வத்தல் இதுகளை போட்டு தாளித்து ரெடி பண்ணுறதான் சொந்தங்களே.
வத்தல்
ஆரம்பத்தில் இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய் கூட்டி தான் ரெடி பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையுமே தாளித்து ரெடி பண்ணுறோம். சரி, இது மக்களுக்கு ஒரு புதுசாக ஒரு ஸ்டைலில் இருக்கும் அப்படின்னு
இது பழைய கஞ்சிக்கு செமையா இருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். பழைய கஞ்சிக்கும் அந்த வத்தலையெல்லாம் அப்படியே கரைச்சி எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிருவாங்க. என்ன மச்சான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சொந்தங்களே.
பிள்ளைகளுமே நல்லா விரும்பி திம்பாங்க. ஆனால் நம்ம கஞ்சிக்கெல்லாம் இப்போ ரெடி பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்மளே கஞ்சி குடிச்சு ரொம்ப நாள் ஆயிட்டுன்னு சொல்லலாம். என்ன வீடியோவில்
பழைய கஞ்சி போட்டு வீட்லவே இப்போ குடிக்கிறது இல்லை. பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணுற சாப்பாடையே நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ ரெடி பண்ணுறது கிடையாது கஞ்சி.
சுட சுட அப்படியே ரெடி பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பாட்டை, அப்பா அடிப்பாங்க பாரு.
என்னத்தை இப்படி பண்ணால் என்னத்தான் செய்ய முடியும்? என்ன வேணும்? ம் சோறா விட ம் சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
சோறு போட்டனே.
ம் கருவாடு தரவா? ம் அள்ளி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும், தின்னுங்கத்தா. நெத்திலி கருவாடு ஒன்றும் செய்யாது.
நெத்திலி கருவாடு,
புளி ஊற்றி கத்திரிக்காய்க்கு வந்து எல்லா கருவாடும் சேர்க்கலாங்க. ஆனால் எனக்கு பிடிச்ச கருவாடு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து காரா, நெத்திலி, சாலை,
சாடை, இந்த கத்தலை கருவாடு,
இந்த பொடுசா இருக்கும். கத்தலை கருவாடுனா பெருசா இருக்கக்கூடாது, பொடுசா இருக்கணும். பொடி வகையான கருவாடுகளை சேர்த்து இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய் செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குன்னு சொன்னீங்களே. இதுக்கு பெரிய வகையான கருவாடுகளை சேர்த்து பண்ணக்கூடாது, பொடி வகையான கருவாடுகளை தான் சேர்த்து பண்ணணும். இந்த பெரிய வகையான கருவாடுகள்லாம் வந்து குழம்புக்கு தான் நல்லா இருக்கும் சொந்தங்களே.
இந்த கோலா மீன், குத்தா இதெல்லாம் நல்லா இருக்கும். பொடுசா இருக்கும். இந்த
கோலா குத்தான்னா அவங்களுக்கு தெரியாது.
மாங்காய் சூடா அதில் பண்ணலாம். மீனில் வந்து மாங்காய் சூடா
கொத்தி விடு. சாப்பிடு, நீ அள்ளி சாப்பிடு.
நல்லா இருக்கும். இந்த வத்தலையெல்லாம் பிணைஞ்சு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். அதோட
இந்த புளி ஊற்றி கத்திரிக்காயில சேர்க்கிறோம்ல, இதுல எதுவுமே நீங்க கழிவுன்னு சொல்லி கீழே போட மாட்டீங்க. அவ்வளவுமே சாப்பாடோட விரைவு சாப்பிடக்கூடியதான். கத்திரிக்காய் சாப்பாடு, வத்தல் சாப்பாடோட விரைவு சாப்பிடலாம். தக்காளி, வெங்காயம் எல்லாமே மிக்ஸா விரைவு சாப்பிட்றதான் சொந்தங்களே. என்னத்தா என்ன வேணும்?
இந்த கருவேப்பிலையே அப்படி விரைவி சாப்பிட வேண்டியதான்.
நான் வீடியோ முடிக்க போறேன். இப்படி அநியாயம் பண்ணா எப்படி வீடியோ பண்றது? கழுவி கிழவி உன்னை சுத்தமாக தான் வைக்கிறோம். ஆனா எல்லாருமே எங்களை பேசுறாங்க. நாங்க என்ன செய்ய முடியும்? கோவத்தை பத்தியா? அந்த அளவுக்கு கோவம் வருமோ?
அக்கா மிச்சமா அப்பாவுக்கு மிச்சமா கோவம் வரும்ல. ஆளை மூஞ்சியை பாருங்க, மூஞ்சி
என்னத்தா பேசுறாங்களாக்கா அம்மா? என் தங்க பிள்ளைக்கா. சாப்பிடுங்க தா, என் தங்கம் சாப்பிடுங்க. முட்டையை வச்சு சாப்பிடுங்க. அப்பாவுக்கு முட்டை தாங்கத்தா, என் தங்க புள்ள. போடுங்கத்தா. மஞ்சக்கருவிலாம் காணு.
பேசினாலும் உங்க அப்பாவோட எப்படி கரெக்டா இருக்கணும்.
போடுங்க. இங்கே பிரியா, தின்னு தின்னு. ஜெனிமா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை இன்னைக்கு மதிய வேளை கருவாட்டில் வந்து புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில ஆர்வங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு. டாடா,
பிளைன் கிஸ் கொடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க.